திருச்சிற்றம்பலம். சொல்லாண்ட சுருதிப்பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர். சில்லாண்டில் சிதையும் சில தேவர் சிறு நெறி சேராமே. வில்லாண்ட கனகத்திரள் மேரு விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருப்பல்லாண்டு ஒன்பதாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மெய்மொழியால் கூறப்பட்டு ஆராய்ந்து துணிந்த தூய்மையான மனங்கொண்ட தொண்டராய் உள்ளீர். சில காலங்களில் அழிந்து ஒழிந்து போகும் திருமால், நான்முகன், இந்திரன் முதலான தேவர்களின் சிறு நெறிகளில் சேராமல் பார்க்குவியல் போன்று விளங்கும் மேருமலையை வில்லாகக் கொண்ட வீரமுடையானும் பல்லாண்டுகள் நின்று நிலைத்து இருக்கக்கூடியவன் என்ற சொல்லிற்கு உரியானை புகழ்ந்து பல்லாண்டு கூறுவோம். திருச்சிற்றம்பலம்.